அடினோமயோசிஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ளீடிங் அதிகமா இருக்கும். நீங்க சொல்றக்கூடிய பீரியட்ஸ் அப்போ வந்து கொஞ்சம் அப்டாமினல் பெயின் நம்மளுக்கு இருக்கும். சரியா? மோஸ்ட் ப்ராப்ளி நிறைய பேர்த்துக்கு அடினோமயோசிஸ் அப்படின்னா என்னன்னா யூட்ரஸ்ல வந்து சதை வளர்ச்சி அதிகமா இருக்கிறது. யூட்ரஸ் சுவர்கள் இருக்கு பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் சதை வளர்ச்சி அதிகமா இருக்கும், யூட்ரஸ் வந்து கொஞ்சம் வீக்கமா இருக்கும். அதுதான் அடினோமயோசிஸ். அடினோமயோசிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா ப்ளீடிங் வந்து அதிகமா இருக்கும், ப்ளீடிங் எப்பனாலும் போகும், இந்த மாதிரி தொந்தரவுகள் தான் நம்மளுக்கு இருக்கும். கொஞ்சம் ஹிப் பெயின் வந்து இருக்கும் ப்ளீடிங் ஆகுறப்போ. ஆனா யூரின் வந்து நம்மளுக்கு எரிச்சல் கொடுக்கறது, அடி வயிற்றுல நம்மளுக்கு வலிச்சு யூரின் போறப்ப நம்மளுக்கு எரியறது, இது மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்தது அப்படின்னா சில பேர்த்துக்கு யூட்ரஸ் டிஸார்டர்ஸ் இருக்கிறப்போ சிஸ்டைட்டிஸும் கூட சேர்ந்து இருக்கும். சிஸ்டைட்டிஸ் அப்படின்னா நம்மளுக்கு யூரினரி பிளாடர் வந்து நம்மளுக்கு தாபிதமாயிருக்கும். எப்படி நம்மளுக்கு கர்ப்பப்பையில நம்மளுக்கு அடினோமயோசிஸ் பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி யூரினரி பிளாடர்ல நம்மளுக்கு உள்சுவர்கள்ல வந்து நம்மளுக்கு பாக்டீரியா கிருமிகள் வந்து நம்மளுக்கு லேசா ஒரு படலம் மாதிரி நம்மளுக்கு வளர்ந்து போயிருக்கும். அது வந்து அந்த உள் சுவரை வந்து கொஞ்சம் தாபிதப்படுத்தி ஒரு வெள்ளையா ஒரு லேயர் மாதிரி நம்மளுக்கு வளர்ந்து போயிருக்கும், பூஞ்சான மாதிரி பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு இருக்கும். யூரின் போறப்ப சில பேர்த்துக்கு அந்த வெள்ளை டிஸ்சார்ஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில பேர்த்துக்கு படும், ஒரு சில பேர்த்துக்கு அந்த வால்ல அப்படியே தான் இருக்கும். அதுதான் நம்ம சிஸ்டைட்டிஸ் சொல்லுவோம். அது வந்து நம்மளுக்கு தண்ணி சரியா குடிக்கலனாலோ, நிறைய நம்மளுக்கு வந்து வெளியே பப்ளிக் டாய்லெட்ஸ் ஏதாவது யூஸ் பண்றப்போ நம்மளுக்கு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு நம்மளுக்கு ப்ராப்ளம் பண்ணிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு வந்து நம்ம ரெண்டுக்குமே அடினோமயோசிஸ்க்கும் உங்களுக்கு நெருஞ்சி முள் கஷாயம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா கேட்கும். அதே மாதிரி இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சிஸ்டைட்டிஸ் ப்ராப்ளம், இதுல வந்து பாக்டீரியா என்ன வகையா இருந்தாலும் சரி, நிறைய பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாக்டீரியா என்ன ஆன்டிபயோட்டிக் போட்டாலும் கூட அது வந்து அரெஸ்ட் ஆகாது. அப்படிப்பட்ட யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸை வந்து உண்டு பண்ணக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா அந்த நெருஞ்சி முள்ளு, இந்த நீர்முள்ளி முள்ளு, அப்புறம் சிறுகண்பீல இலை, அப்புறம் சொரக்காய் வித்து, வெள்ளரிக்காய் வித்து, இதெல்லாம் போட்டு நம்மளுக்கு வந்து பரங்கி சக்கை முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட் இந்த நீர்முள்ளி நெரிஞ்சில் கஷாயத்துல. அப்போ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒன்னா ரெண்டா போட்டு பவுடர் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. அதை வந்து எடுத்து ஒரு 5 ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு தண்ணி ஒரு 10 டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க விடணும். அது ஒரு டம்ளரா நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதை ஃபில்டர் பண்ணி டெய்லி காலையில ஒரு 1 மந்த் தொடர்ச்சியா நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸ், சிஸ்டைட்டிஸ் இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும். யூரின் போறப்ப எரிச்சலும் நம்மளுக்கு குணமாயிடும். அப்புறம் தினசரி ஒரு இளநீ வந்து குடிச்சிட்டு வாங்க. அந்த இளநீ சாப்பிட்டதுக்கு அப்புறமா, இளநீ குடிச்சதுக்கு அப்புறமா அந்த டெண்டர் கோகனட் இளநீ வழுக்க இருக்கு பாத்தீங்களா, அதுல கொஞ்சமா நாட்டு சக்கரை சேர்த்து வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடனே அந்த நொடியிலே உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் அரெஸ்ட் ஆயிரும். அந்த நொடியிலே எரிச்சல் வந்து இருக்காது.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032.